டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹவுஸ் டிசைன் வந்து வேக்கண்ட் லேண்டில் forty feet by forty feet vacant land. அது நம்ம ஃப்ரெண்டு ஒரு அட்வொகேட் ஒருத்தர் இருக்கார். சென்னை நெல்சன் மாணிக்கம் ரோடு பக்கத்தில் ஜில் நகர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து இது கம்ப்ளீட்டாக ஒரு ஓல்டு பில்டிங் இருக்குது. Forty by forty feet vacant லேண்டில் அதை வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டார். அது எப்படி கேட்டாருன்னா, மூணு கார் நிற்கிற மாதிரி ஒரு portico வேணும். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஓனர் இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு ரெண்டு பெட்ரூமும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு போர்ஷன் ரெண்ட்டுக்கு விட்ற மாதிரியும் வேணும். அதனால் மூணு பேர் ஃபேமிலி இருக்கிறதுனால மூணு கார் இருக்கிற மாதிரி portico வேணும்னு சொல்லிட்டு கேட்டாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் போட்டிருக்குதுங்க. இது வந்து this is இது ஒரு ஃபார்ட்டி ஃபீட்டுங்க. இது இது ஃபார்ட்டி ஃபீட் வேக்கண்ட் லேண்டு. இந்த பக்கத்தில் இங்கே வந்து மூணு கார் நிறுத்துகிற மாதிரி portico போட்டிருக்குதுங்க. இது வந்து ஓனர் இருக்கிற இடத்துக்கு portico. ஸோ அவங்களுக்கு என்ட்ரன்ஸ் இந்த பக்கத்தில். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கிற ரெண்டு பேருக்கும் இருக்கிற portico, கார் நிறுத்தலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஓனர் Ground floor இருக்காருங்க. Ground floor இப்படி நேராக போனால் இது வந்து ஃப்ரண்ட் வராண்டாங்க. இது இது வந்து ஆறு அடி நாலு அங்குலத்துக்கு ஏழு அடி நாலு அங்குலம், ஆறு அடி நாலு அங்குலம், ஏழு அடி நாலு அங்குலம் ஃப்ரண்ட் வராண்டா. இங்கே ரெண்டு சேர் போட்டு வச்சோம்னா ஃபஸ்ட்டு வர்றவங்க யாராவது விசிட்டர்ஸ் வந்தால் இங்கே உட்காந்துக்கலாம். நம்ம இந்த செப்பல்ஸு அந்த இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அங்கே விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து நேராக போனால் ரைட் சைடு திரும்பினா ஹால். பன்னெண்டு அடி ஒம்பது அங்குலத்துக்கு பதிமூணு அடி ஒம்பது அங்குலம் ஹால். இது ஒரு ஹாலுங்க. அது நேராக போனால் பெட்ரூமுங்க. பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு ஆறு அங்குலம், பதிமூணு அடிக்கு பெட்ரூம். அது உள்ளே வந்து அட்டாச்சு பாத்ரூமுங்க இருக்குது. ஆறு அடிக்கு அஞ்சு அடி நாலு அங்குலம் அட்டாச்சு பாத்ரூம். ஸோ இப்படி வந்து ஒரு இன்னொரு டோர் ஒன்று இருக்குங்க சைடில். இது த்ரீ ஃபீட்டுக்கு ஃபுல்லாக வந்து அகலத்துக்கு ஓப்பன் ஸ்பேஸ் ஃபுல்லாக இந்த இடம். இந்த இடத்துல வந்து இவருக்கு தகுந்த வந்து நீங்கள் ஒரு லான் ஒன்று போட்டுக்கிட்டோம்னா, இது ஒரு கேட் ஒன்று போட்டுக்கிட்டோம்னா இது ஒரு ஓப்பனிங். இந்த பெட்ரூமில் இருக்கிறவங்க வந்து உட்காந்து எப்படி உட்காந்துட்டு கொஞ்சம் சேர்லாம் போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு லான் ஒன்று இருக்குது இந்த இடத்துல. ஸோ இந்த பக்கம் டோர். இந்த நெக்ஸ்ட்டு வந்து ரைட் சைடில் திரும்பினா இம்மிடியட் ரைட்டில் வந்து ஒரு ரூம் இருக்குங்க. இது மல்டி மல்டி பர்பஸ் ரூம். இது இந்த ரூமை எந்த இதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய மெஷர்மெண்ட் வந்து எட்டு அடி ஆறு அங்குலம், ஒம்பது அடி மூணு அங்குலம் இந்த ரூம் ஒன்று இருக்குங்க. திருப்பி லெஃப்டில் திரும்பினா இங்கே ஒரு அனதர் பெட்ரூமு.
பதினொன்று முக்கால் அடிக்கு பதிமூணு அடி பெட்ரூமுங்க. இங்கே நேராக இப்படி வந்து லெஃப்டில் திரும்பினோம்னா கிச்சன். இந்த கிச்சன் வந்து கிச்சனில் வந்து இது வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் மூணு பக்கமும் கம்ப்ளீட்டாக இந்த பில்டிங் இருக்கிறதுனால இந்த இந்த பெட்ரூமுக்கும் கிச்சனுக்கும் வெளிச்சம் தேவை. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் டு ஸ்கை ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் ஒன்று விட்டாச்சுங்க. ஆறு அடி, இது ஆறு அடி, இது நாலு அடி. இந்த இடத்துல விண்டோ பெட்ரூமுக்கு இந்த இடத்துல விண்டோ ப்ரொவைட் பண்ணிடலாங்க. ஸோ that வெளிச்சம் வந்து நல்லா காற்று இதெல்லாம் வரது சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் இது கிச்சன். இது கிச்சன்லேருந்து இந்த டோர் இந்த வந்து ஆறு அடி நாலு அங்குலம் இருக்குது, ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கா. இங்கே வந்து கிச்சனுக்கும் வெளிச்சமெல்லாம் கம்ப்ளீட்டாக வரும். இங்கே வேணுன்னா ஒரு விண்டோ ஒன்று இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே இது வந்து ஓப்பனாக இருக்கிறதுனால washing purpose, kitchen washing purpose அதுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை இப்படியே வந்து லெஃப்ட்டில் திரும்பினோம்னா இது ஒரு அட்டாச்சு பாத்ரூம், அது சாரி பாத்ரூம். இது இந்த பாத்ரூம் வந்து காமன் பாத்ரூமுங்க. அஞ்சு அடி ஒம்பது அங்குலத்துக்கு ஆறு அடி மூணு அங்குலம். இது ஒரு காமன் பாத்ரூம். ஸோ இதுதான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற இது. இது மாடியில் போகிறவங்களுக்கு இங்கேருந்து வண்டியை விட்டுட்டாங்கன்னா, காரை விட்டுட்டாங்கன்னா இப்படியே வந்து நேராக வந்து ஸ்டேர் கேஸில் இப்படியே இருக்கலாம். இது வந்து இதுலேருந்து இது வரைக்கும் பதினாலு அடி, இதுலேருந்து இது வரைக்கும் ஏழு அடி இந்த ஸ்டேர் கேஸுங்க. இங்கே வந்து இது வந்து மொத்தம் பதினோரு மூணு அடி மூணு அங்குலம் படிக்கட்டுங்க. இது வந்து நேராக பதினோரு படிக்கட்டு ஏறினோம்னா லேண்டிங் வந்துடுது. மூணு அடி மூணு அங்குலம். இது லேண்டிங் வந்து மூணு அடி ஆறு அங்குலம் லேண்டிங். இப்படி வந்து ரைட்டில் திரும்பிட்டோம்னா அப்படியே மாடிக்கு போயிடலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்க்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேர் கேஸ் வழியாக வந்து லேண்டிங் வந்து இந்த மூணு அடி ஆறு அங்குலம் இங்கே வந்து மேலே வந்தாச்சுங்க. இது வந்து பத்து ஸ்டெப்ஸுங்க. இந்த இடத்துல ten step ten ten steps. இது வந்து இங்கேருந்து இது வரைக்கும் எயிட் ஃபீட்டு. கொஞ்சம் இந்த இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்றேன். ஸ்டேர் கேஸு டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கொடுத்துருங்க. கொஞ்சம் தயவுசெய்து டிஸ்கிரிப்ஷனில் கொஞ்சம் பார்த்துங்க. நேராக வந்த உடனே இங்கே வந்து மேலே வந்துடுதுங்க. இது வந்து மூன்றரை அடி. இந்த இடத்துல ஃபஸ்ட் ஃப்ளோரோட portico மேலே மெர்ஜ் ஆகிடுது இந்த இடம். இப்படி திரும்பினோடனே portico வந்துடுது உங்களுக்கு. இந்த பக்கம் ரெண்டு பக்கம் பேர பேரப்பட்டு வச்சு இங்கே பேசேஜ். இந்த பக்கம் வழியில் வந்து படிக்கட்டு மேலே வந்து இப்படி அந்த பேசேஜ் கொண்டு வச்சு portico மேலே வந்துடுறாங்க. portico மேலே வந்த உடனே அந்த ரெண்டு போர்ஷன் தனித்தனியாக இருக்குது. இது வரைக்கும் இது ஒரு செப்பரேட் போர்ஷன் ஒன்று, இதுலேருந்து இது வரைக்கும் இது ஒரு செப்பரேட் போர்ஷன் ஒன்றுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓப்பன், இது வந்து portico மேலே இருக்கிற ஓப்பன் ஸ்பேஸ். இது எல்லாம் பார்ஷன் வாலுங்க. இது வந்து போ portico ஒட்டினாப்புல பார்ஷன் வால் கட்டியிருக்குது. ஃபஸ்ட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நுழையலாம். ஃபஸ்ட்டு நுழைஞ்சோம்னா இது வந்து ஹால். பத்து அடிக்கு பதிமூணே முக்கால் அடி இந்த ஹாலுங்க இது. லெஃப்ட்டை திரும்பினா கிச்சன். கிச்சன் வந்து ஏழு அடி நாலு அங்குலத்துக்கு ஒம்பது அடி ஏழு அங்குலம். மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக பார்த்து போட்டிருக்குங்க. அதனால் அது இது இதுதான் ஃபோர் அண்ட் ஹாஃப் வால். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்லாம் போட்டிருக்குங்க. இப்படி வந்தவுடனே இந்த இடத்துல வந்து காமன் பாத்ரூமுங்க இது. பாத்ரூம் டாய்லெட்டு ஆறு அடி பத்து அங்குலம் ஆறு அடி. இது வந்து ஆறு அடி பத்து அங்குலம், இது வந்து ஆறு அடி. நேராக போனால் பெட்ரூமுங்க. பெட்ரூம் வந்து பதிமூணு அடிக்கு பதினாலு அடி, பதிமூணு அடி இது பதினாலு அடி இது பெட்ரூம். இது வரைக்கும் இந்த போர்ஷன் வரைக்கும் செப்பரேட்டாக முடிஞ்சு போச்சுங்க. இந்த இப்போ இந்த பக்கத்தில் இந்த இந்த பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தோம்னா இது வந்து ஃபஸ்ட்டு என்டர் ஆனோடனே ஹால். ஒம்பது அடி மூணு அங்குலத்துக்கு பதிமூணு அடி ஒம்பது அங்குலம் ஹால். இப்போ இது பதிமூணு அடி ஒம்பது அங்குலம், இது வந்து ஒம்பது அடி மூணு அங்குலம். இது ஒரு ஹாலுங்க. நேராக போனால் பெட்ரூமுங்க. பதினோரு அடி ஒம்பது அங்குலம், இது வந்து பதிமூணு அடி, இது ஒரு பெட்ரூமுங்க. இப்படி நான் வந்து ரைட்டில் திரும்பினோம்னா அதே மாதிரி கீழே இருக்கிற மாதிரி அதே மாதிரி கிச்சன், கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற மாதிரி அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற மாதிரி ஓப்பன் டு ஸ்கை இது கம்ப்ளீட்டாக. அதனால் காற்று வெளிச்சம்லாம் வரத்துக்கு சௌகரியமாக இருக்கும். இந்த பெட்ரூமில் இருக்கிறவங்க இந்த பக்கத்தில் ஒரு விண்டோ வச்சுக்கிட்டோம்னா கம்ப்ளீட்டாக ஏர் காற்று வெளிச்சமெல்லாம் கொஞ்சம் வரத்துக்கு சௌகரியமாக இருக்குங்க. இது கிச்சன் முடிஞ்சுங்க. இப்படி இங்கேருந்து இப்படி போனோம்னா இது வந்து காமன் பாத்ரூம் அண்ட் டாய்லெட்டு. அஞ்சடி ஒம்பது அங்குலத்துக்கு ஆறு அடி ஏழு அங்குலம் common bathroom and toilet. So இதுதாங்க இது டிசைன், கம்ப்ளீட் டிசைன் அது. ஸோ இந்த பக்கம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. இதுக்கு தனி செப்பரேட் என்ட்ரன்ஸு, இதுக்கு செப்பரேட் என்ட்ரன்ஸு. இதுதாங்க இந்த டிசைன், பில்டிங் டிசைனு. இந்த பக்கமெல்லாம் இது வந்து இந்த இந்த ஃப்ளோரில் வந்து என்ன பண்ணியாச்சு, ஒரு ஒன்றரை அடி எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. கீழே இந்த பீம் கொடுத்து இந்த வால்ஸுக்கு மேலே இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குங்க. இந்த பக்கத்தில் பீம் ஒன்றரை அடி கொடுத்ததுனால கொஞ்சம் மெஷர்மெண்ட் இது கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. நம்மளுக்கு நிறைய பெட்ரூம் கொஞ்சம் நீளமாக ஒன்றரை அடி நீளம் கிடச்சிருச்சு. ஒன்றரை கீழே வந்து அங்கங்கே அந்த வாலுக்கு கீழே பீம் கொடுத்துருங்க. அந்த டீட்டெயில்ஸ் கிரவுண்ட் ஃப்ளோர் பிளானில் கொடுத்துருக்கு. இதுதாங்க டிசைன்.
விண்டோஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கெங்கே நெசசிட்டியாக இருக்கோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி விண்டோஸு நம்ம கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணிக்கலாங்க. ரெட்டில் இருக்கிறதெல்லாம் நைன் இன்ச்சஸ் வால்ஸுங்க. க்ரீனில் இருக்கிறதெல்லாம் four and half inches walls. அது கொஞ்சம் நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டேர் கேஸ் டிசைனு, இந்த பில்டிங் டீட்டெயில்ஸ் எவ்வளோ ஏரியா என்ன சமாரம் கொஞ்சம்லாம் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. கொஞ்சம் தயவுசெய்து அதை பார்த்துங்க. Thank you very much friends. Thank you thank you for வாட்சிங். Thank you.